ஜோதிட சாஸ்திரத்தில் நட்சத்திரக்குறி பாவத் பாவா நட்சத்திரக்குறி என்னும் வழிமுறை மிகவும் எளிமையானது. உதாரணமாக ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் பற்றி தெரிந்து கொள்ள லக்கினத்திற்கு ஐந்தாம் பாவகம் பற்றி ஆராய வேண்டும். மேலும் ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் இடமான ஒன்பதாம் இடத்தையும் சேர்த்து ஆராய வேண்டும். ஐந்தாம் இடம் குழந்தை, ஒன்பதாம் இடம் பாக்கியம். மேலும் ஒருவருக்கு ஏற்படும் நோய், கடன், பகை போன்ற விஷயங்கள் பற்றி ஆராய லக்கினத்திற்கு ஆறாம் பாவகம் பற்றி பார்க்க வேண்டும். நோய், கடன், பகை ஆகியவை எந்த அளவில் நிவர்த்தி பெறும் என்பது பற்றி தெரிந்து கொள்ள ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீடான 11ஆம் பாவகம் பற்றியும் நாம் அறிந்து கொண்டால் மட்டுமே நாம் முழுமையாக தெரிவிக்க இயலும். 11ஆம் இடமான லாபத்தை கொண்டு ஆறாம் இடம் தொடர்புள்ள கடனை அடைக்கலாம். நோயை போக்கலாம். ஒருவருக்கு எட்டாம் அதிபதி தசை நடந்து அதனால் உண்டான பிரச்சனைகளை எட்டாம் பாவகத்திற்கு எட்டாம் இடமான மூன்றாம் வீட்டின் தசை நடப்பின் அவரது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
ஏழாம் இடம் தாம்பத்திய ஸ்தானம், மனைவி என்றால் ஏழுக்கு ஏழாம் இடமான லக்கினம் கணவன் ஜாதகர் ஆவார். எனவே நட்சத்திரக்குறி பாவ பாவா நட்சத்திரக்குறி என்னும் அமைப்பின்படி ஒரு குறிப்பிட்ட பாவகத்தின் செயல்பாடு பற்றி தெரிந்து கொள்ள அந்த பாவகத்தில் இருந்து மற்றொரு பாவகம் வைத்து பலன் கூறும் முறையே பாவ பாவக விதி. இது ஒவ்வொரு பாவகத்திற்கும் இன்னொரு பாவகத்தால் ஏற்படும் மாற்றம் என்றும் வைத்துக் கொள்ளலாம்.